உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்புமனு தாக்கல் இடுக்கி மாவட்டத்தில் நிறைவு பெற்றது. மொத்தமாக நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஏழு வேட்பாளர்கள் போட்டியில் உள்ளனர். மாவட்டத்தில் கிராம, புளோக், மாவட்ட பஞ்சாயத்துகள், முனிசிபாலிட்டிகள் போன்றவற்றிற்கு மொத்தமாக ஆறாயிரத்தி நூற்றி பத்து வேட்புமனுக்கள் கிடைத்துள்ளன.
மாநிலத்தில் உள்ளாட்சி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இடுக்கி மாவட்டத்தில் நிறைவு பெற்றது. மொத்தமாக நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஏழு வேட்பாளர்கள் போட்டியில் உள்ளனர். மாவட்டத்தில் கிராம, புளோக், மாவட்ட பஞ்சாயத்துகளுக்கும் முனிசிபாலிட்டிகளுக்கும் மொத்தமாக ஆறாயிரத்தி நூற்றி பத்து வேட்பு மனுக்கள் கிடைத்துள்ளன. கொடுக்கப்பட்ட வேட்பு மனுக்களின் எண்ணிக்கை இந்த முறை பெண்கள் ஆண்களை விட அதிகமாக உள்ளதாக கணக்குகள் வெளிவந்துள்ளன. மொத்தமாக வேட்பாளர்களின் எண்ணிக்கையிலும் கொடுக்கப்பட்ட வேட்பு மனுக்களிலும் எண்ணிக்கையில் பெண்கள் முன்வரிசையில் உள்ளனர். மாவட்ட பஞ்சாயத்து வார்டுகளில் மொத்தமாக நூற்றி முப்பத்தி ரெண்டு வேட்பு மனுக்கள் கிடைத்துள்ளன. கடுமையான போட்டிதான் மாவட்ட பஞ்சாயத்தில் நிலவுகிறது. இதுவரை கிடைத்த கணக்குகளின்படி பல செட்டுகளில் மாவட்டத்தில் ஆறாயிரத்தி நூற்றி பத்து வேட்பு மனுக்கள் கிடைத்துள்ளன. இதில் மூவாயிரத்தி முப்பத்தி மூன்று ஆண்களும் மூவாயிரத்தி எழுபத்தி ஏழு பெண்களும் உள்ளனர். மாவட்ட பஞ்சாயத்துக்கு மட்டும் நூற்றி முப்பத்தி ரெண்டு வேட்பு மனுக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. வேட்புமனுவின் கால அளவு நிறைவு பெற்ற போதும் முன்னணிகளின் பிரச்சினைகள் தீரவில்லை. பல வார்டுகளிலும் ஒரே கட்சியினர் இரு பிரிவுகளில் போட்டியிடுகின்றனர். இது முன்னணி தலைமைக்கும் பெரும் சவாலாக மாறியுள்ளது. சுயேட்சை வேட்பாளர்களின் தேர்தல் பலம் முடிவுகளில் முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் அரசியல் ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். News desk MEDIANET.